நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு சுக்கிரன் மாந்தி இந்த ஒரு சேர்க்கை காம்பினேஷனை பற்றி பேச போகிறோம். சுக்கிரன் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே தெரியும், திருமணம் சார்ந்த விஷயங்கள், உறவு முறைகள், காதலாக கூட இருக்கலாம், எனி ரிலேஷன்ஷிப்பு. அதே மாதிரி யூட்ரஸ் அப்படிங்கிறது, சந்தோஷம் அப்படிங்கிறது, கன்னி பெண்கள், இதெல்லாமே சுக்கிரனுடைய ஒரு அம்சம்தான் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. மாந்தி அப்படிங்கிற ஒரு கிரகம் நமக்கு ஒரு சுபமான விஷயமாக எடுத்துக்க முடியாது. சில இடங்கள்ல இருக்கும்போது தான் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும். அக்கா எல்லா நேரத்தில் அது நன்மை தரும் அப்படின்னு எடுத்துக்க முடியாது. அப்போ சுக்கிரன் கூட மாந்தி அமர்ந்தால், சுக்கிரன் அப்படின்னா சுபம், மாந்தி அப்படின்னா அது ஒரு கடுமையான ஒரு தன்மை இருக்கக்கூடிய ஒரு நிழல் கிரகம்தான். அப்போ இந்த சுக்கிரன் மாந்தி அப்படிங்கிறவங்க அந்த சுபத்தை டேமேஜ் பண்ணும், அந்த சுபத்தை பாய்ஷன் பண்ணும், விஷத்தன்மையாக மாற்றும் அப்படிங்கிறத. அதனால்தான் இந்த காம்பினேஷனை ஸ்திரீ சாபம் அப்படிங்கிறது, ஸ்திரீ தோஷம் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். அப்போ அந்த குடும்பத்தில் பெண்கள், பெண்களால் பெண்களுக்கு அந்த ஸ்திரீ தோஷம் ஏற்படும். அப்போ அந்த வம்சாவளியில் பெண்களுக்கு திருமணம் தாமதமாக இருக்கலாம், இல்லை திருமணம் சார்ந்த விஷயங்களை ட்ரபிள் பிரச்சனைகள் அவங்களோட திருமண வாழ்க்கையில் கட்டாயமாக அவங்களோட பூர்வீகத்தில் திருமண வாழ்க்கையை பாதித்தவங்க இருக்கும் அப்படிங்கிறதான். இது எப்படி நீங்கள் கண்டுபிடிப்பீங்க அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் இருக்கக்கூடிய சுக்கிரன்லேருந்து முன்னும் பின்னும், அதாவது பன்னெண்டாம் வீட்டில், இரண்டாம் வீட்டில், இல்லை சுக்கிரனுடன் இணைந்து இருந்தாலுமே இந்த காம்பினேஷன் பண்ணும். அப்போ சுக்கிரனுக்கு பன்னெண்டு ஒன்று ரெண்டு, ஐந்தாம் வீடு, ஏழாம் வீடு, ஒன்பதாம் வீடு, சுக்கிரன் இருக்கும் இடத்திலிருந்து மாந்தி பன்னெண்டு ஒன்று ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பது இந்த வீட்டில் இருக்கும்போது இதுதான் அந்த ஸ்திரீ சாபம், ஸ்திரீ தோஷம் அப்படிங்கிறது. அப்போது அந்த காரக உறவுகள், ரிலேஷன்ஷிப்பு கடுமையாக பாதிப்பு ஏற்படும். சுக்கிரன் அப்படிங்கிறது லௌகீகம் அப்படின்னு சொல்லும்போது ஆடம்பரம் சொல்லலாம், லௌகீகம் சொல்லலாம். அப்போ இவங்ககிட்ட இயல்புக்கு மாறான ஒரு விஷயங்கள் அங்கே நடைபெறும் அப்படிங்கிறது தான். அப்போ அவங்களோட குணாதிசயங்கள் நம்மளால் ப்ரெடிக்டபிளாக இருக்காது. சில நேரத்தில் சாந்தமாக இருக்கும், சில நேரத்தில் ஒரு மூர்க்கத்தனமான ஒரு குணங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சுக்கிரன்ட்ட எப்பயுமே ஒரு மென்மைத்தன்மை இருக்கும். அப்போ அந்த மென்மைத்தன்மையை விட சுக்கிரன் சில நே சுக்கிரன் மாந்தி இணைவு இருக்கும்போது ஒரு மூர்க்கத்தனம் இருக்கும் அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு சிலவங்களுக்கு திருமண வாழ்க்கையில் தாமதத்தை ஏற்படுத்தலாம். அதுவும் இந்த சப்போஸ் இந்த சுக்கிரன் மாந்தி இந்த இணைவு அவங்க லக்னத்துக்கு பன்னெண்டாம் பாவமோ எட்டாம் பாவமெல்லாம் இருக்கும்போது இன்னும் அதோட தாக்கம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சுக்கிரன் அப்படிங்கிறது யூட்ரஸ் இல்லை மேபி பெண்களுடைய செக்ஷுவல் பார்ட்ஸு இதில் சுட்டி காட்டும். ஏதோ ஒரு அலர்ஜி இல்லை அது சார்ந்த உறுப்புகளில் அந்த தசாபுத்தி காலகட்டங்களில் ஏதோ ஒரு தொந்தரவுகள் கொடுக்கும். இதுலேயும் இன்னும் எட்டாம் அதிபதி ஆறாம் அதிபதியோட தாக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்னா ஒரு சிலவங்களுக்கு சர்ஜரி கூட அது எந்த இடத்துல வருதோ அது சம்மந்தமான தொந்தரவுகள் கொடு கொடுக்கும் அப்படிங்கிறது தான். அப்போது ஒரு வடு இல்லை ஒரு காயம் இல்லை ஒரு தழும்பு அந்த பகுதியில் நமக்கு ஏற்படும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக இது நம்ம ஒரு வரவேற்க வேண்டிய ஒரு காம்பினேஷன் இல்லை அப்படிங்கிறனால அதற்கான என்ன ஒரு மாற்று வழி பரிகாரம் அப்படின்னு சொல்லும்போது இவங்கெல்லாம் மென்மையாக பழகி பழகணும் அப்படிங்கிறது தான். ஒரு சிஸ்டமேட்டிக்காக அந்த ஒரு டிசிப்ளின் எத்திக்ஸ் வழியிலேருந்து மாறுபடாமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான். பூர்வீகத்தில் ஒரு மேபி கன்னி பெண்கள் இல்லை கர்ப்பிணி பெண்கள் பெண்கள் அவங்க ஃபேமிலியில் பா கடுமையான ஒரு பாதிப்பு தோஷம் இருக்கனால அந்த சாபத்தை இவங்க வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ நம்மகிட்ட இருந்து அடுத்த தலைமுறைக்கு போகாமல் இருக்கணும், இல்லை நமக்கு அதோட பாதிப்பு கம்மியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது சுக்கிரனுக்குரிய அதிதேவதை அப்படின்னு சொல்லும்போது மகாலட்சுமி தான். மாந்தியோட தாக்கத்தில் கம்மி பண்ணணும் அப்படின்னா ஒன்று பிள்ளையார் வழிபாடு, ரெண்டாவது மஞ்சள் சம்பந்தமான வழிபாடுகள் நம்ம பண்ணிக்கலாம். அப்போ லக்ஷ்மிக்கு நீங்கள் விரலி மஞ்சளில் ஒரு இருபத்தி ஏழு எண்ணிக்கையில் ஒரு மாலையாக கட்டி நீங்கள் தாயாருக்கு அணிவிக்கலாம். வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறனால வெள்ளிக்கிழமை எடுத்துக்கணும். இதில் வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லும்போது சுக்கிரன் அப்படின்னு சொல்லும்போது இருபது வாரம் இல்லை இருபது மாதங்கள் அந்த கனெக்டிவிட்டியில் நீங்கள் கொண்டு போகணும். எல்லா வெள்ளிக்கிழமையும் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னா இல்லை, எல்லா நேரத்துலையும் நமக்கு அது ஒர்க் அவுட் ஆகாது. எந்த நேரத்தில் பரிகாரம் சூட்சுமம் பார்க்கும்போது அந்த சுக்கிரனுக்கு பன்னெண்டு பன்னெண்டு அப்படிங்கிறத விட சுக்கிரனுக்கு அஞ்சு ஏழு ஒன்பதில் சூரியன் வரும் காலகட்டங்களில் நமக்கு அந்த பரிகாரம் பண்ணும்போது தான் எஃபெக்டிவாக இருக்கும். எல்லா நேரத்துலையுமே பரிகாரம் நமக்கு ஏன் ஒர்க் அவுட் ஆகிறது இல்லை அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கும்போது இந்த காரணத்தை நம்ம ஆய்வு பண்ணணும். ஏன்னா இதெல்லாமே சூரியனோட சித்தாந்தத்தோட தொடர்பில் வரும். சூரியனோட சித்தாந்தம் அப்படின்னு சொல்லும்போது சூரியன் தான் நமக்கு ஒளி தரக்கூடிய விஷயங்கள். அந்த ஒளி நம்மளுக்குள்ள உயிர் தன்மை அப்படிங்கிற அந்த உயிரை பாதுகாக்கணும், உயிருக்கு கவசம் தரணும் அப்படின்னு சொல்லும்போது சூரியனோட தொடர்பு வரணும் அப்படிங்கிறத. சூரியனால் மட்டும்தான் உங்களோட தோஷத்தை உடைக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறதான். எதை பண்ணும்போதும் சூரியனுக்கு அந்த அஞ்சு ஏழு ஒன்பது ஒன்று அஞ்சு ஏழு ஒம்பது தொடர்பு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் அந்த அன்றைய அந்த வெள்ளிக்கிழமையிலேருந்து ஆரம்பமாக இருந்தால் கூட போதும். அப்போது அஞ்சாம் பாவத்தில் சூரியன் வரும்போதோ, லக்ன அந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய இடத்துல சூரியன் வரும்போது நீங்கள் ஆரம்பிக்கும்போது அந்த அஞ்சு ஏழு ஒம்பது தொடர்பில் இருக்கும்போது உங்களுக்கு அந்த பரிகார தோஷ நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறது தான். பிள்ளையாருக்கு பசு மஞ்சள், பச்சை மஞ்சள் அரைச்சி நீங்கள் உங்கள் கையிலேயே அபிஷேகமாக எடுத்துக்கலாம், இல்லை அபிஷேகத்துக்கு நீங்கள் கொடுக்கலாம். அதுவும் இருபது பசு மஞ்சள் எடுத்து அதை அரைச்சி நீங்கள் தாயாருக்கு அபிஷேகம் பண்ணலாம். அதுவும் உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். இந்த மஞ்சள் மூலமாக மட்டும்தான், ஏன்னா மஞ்சள் அப்படின்னா குருவோட தொடர்பு வரும், அப்போ தான் உங்களுக்கு நிவர்த்தி இருக்கும். இது யாரெல்லாம் பார்ப்பாங்க, யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது இந்த வீடியோ பார்க்குறவங்களுடைய ஜாதகத்துலேயும் போய் பாருங்கள். சுக்கிரனுக்கு பன்னெண்டு ஒன்று ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பது சுக்கிரனோட நட்சத்திரங்களில் சுக்கிரனோட வீட்டில் மாந்தி தொடர்பு இருந்தாலும் இந்த கனெக்டிவிட்டி உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கான ரெமடி அப்படிங்கிறது நம்ம சொன்ன விஷயங்கள் இந்தந்த காலகட்டங்களில் பண்ணும்போது தான் ரிசல்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இதே மாதிரி ஒவ்வொரு வீடியோவிலும் உங்களை தொடர்ந்து சந்திச்சுட்டே இருப்போம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமக.